வணக்கம் நண்பர்களே. சமீப நாட்களாக ராமஜெயம் கொலை வழக்கு, அதாவது இப்போது அமைச்சர் கே என் நேரு, இப்போது அமைச்சராக இருக்கும் கே என் நேருடைய தம்பி கொலை வழக்கு பரபரப்பாக பேசப்பட்டது. நிறைய சேனல்களில் அதை பற்றிய செய்திகள் வந்தது. இந்த ராமஜெயம் கொலை வழக்கில் கடந்த சில தினங்களாக நடந்த பரபரப்பை பார்த்தா குற்றவாளிகளை நெருங்கிவிட்டோம் என்று கூறினார்கள். ஆனால் இப்போ ஒன்றுமே ஒரு சத்தமும் இல்லை, யாரும் எந்த அறிக்கையும் கொடுக்கறதில்ல. முக்கியமாக அந்த சிறப்பு புலனாய்வு குழுவினுடைய தலைவராக இருந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவர் ஏதோ பேட்டியெல்லாம் கொடுத்தார் தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அது ஒன்றுமே இல்லை. இதை பற்றி ஒரு தனியார் சேனல் யூடியூப் சேனலில் ஒரு செய்தி வந்துச்சு, அதை சொல்கிறேன். இந்த வழக்கை விசாரிப்பதில் குடும்பத்தினருக்கே பெரிய அக்கறை இல்லை. ஏனென்றால் ராமஜெயத்தின் மனைவியை விசாரிக்க வேண்டும் என்று அந்த ராமஜெயம் கொலை வழக்கு கொலை நடந்த அந்த நேரத்திலேயே ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஆனால் அது அன்றைய பொழுதில் யாராலோ அது தடுக்கப்படுகிறது, அதை விரும்பவில்லை. ராமஜெயத்தின் மனைவியை ஏன் விசாரிக்கவில்லை போலீஸ்? இரண்டாவதாக, இந்த கொலை வழக்கை விசாரித்த போலீசார் இது வரைக்கும் சிபிசிஐடி, எஸ்ஐடி, சிபிஐ, மறுபடியும் எஸ்ஐடி இப்படி விசாரிச்சுக்கும் போது இவர் கே என் நேருடைய ஒரு கட்டடத்தில் ராமஜெயத்துக்கு ஒரு அறை இருக்குது. அந்த அறை பூட்டி இருக்குது. உடைச்சு போய் உள்ளே பார்க்குறாங்க. ராமஜெயம் கொலை செய்யப்பட்ட இடத்தில் இரும்பு அந்த முள்ளு கம்பினால் கட்டியிருந்ததாகவும், அதன் மேல் இந்த டேப் இருக்கு இல்லையா, பேக்கிங் மெட்டீரியல் இருக்க டேப், அதை சுற்றி இருந்ததாகவும் தகவல் உண்டு. அப்போது அந்த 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 முள்ளு கம்பியில் கொஞ்சமும் டேப்பும் அங்கே இருக்குது. அப்போ அங்கேருந்து தான் கொலைக்கு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்றது ஓரளவுக்கு போலீஸோட விசாரணையில் தெரிய வருது. இரண்டாவதாக மிக முக்கியமானது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லிச்சு? அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இந்த இறந்தவரின் உடலை உடற்கூராய்வு செய்யும் பொழுது இந்த மரணம் எப்பொழுது நிகழ்ந்திருக்கும், இத்தனை மணி நேரத்தில் நிகழ்ந்திருக்கும்னு ஒரு ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வரும் இல்லையா, தடய அறிவியல் அறிக்கை. அதில் சொல்லப்பட்டிருந்த நேரம் அதிகாலை 2 மணி. அதிகாலை 2 மணிக்கு ஒருவர் எப்படி வாக்கிங் போவார்? அவர் கையிலையும் உள்ளாடை அணியாமல் இருந்திருக்கிறார் என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அப்போ கையிலேயே கட்டிக்கிட்டு அவர் வந்து வாக்கிங் காலைல 2 மணிக்கு போனாரா? மரணம் நடந்ததாக கூறப்படுவது காலை 2 மணி. ஏன் இந்த முரண்பாடு? தொடர்ந்து பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.